அப்ப இன்னைக்கு போய் எங்க செல்ல பார்க்கணும்.
பார்க்கலாம்.
இப்ப பேர் தம்பி போட்டு போட்டு நீ நல்லா நீட்டில் இருக்கணும். அங்கம்மா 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 அங்கம்மா
பரவாயில்லைம்மா, நல்லா இதேமாரி எங்களுக்கு நடணும்.
நடுவே பாப்பா.
மாமி சொல்கிறார்ல,
நடிகை
இவங்க வந்தால் கிட்ட கிட்ட வர வேணாம்ன்றார்ல.
நாங்களுமே இப்படித்தான் நடுவோம்ப்பா. யாரு கொடுத்தாலும் ஆள் ஏதாச்சும் சட்டை வந்து கிட்ட வருதா?
அதே சொன்னார் சொன்னார் அவங்க வந்தால் கிட்ட வர வேணாம் பண்ணுவார்.
அவரு அவருக்கு நட்டமுல உட்காந்துக்குவாங்க.
ஆ சொன்னார்ல.
அவங்களோட கட்ட முடியாது. உங்களை
வைகை நதி ஓரம்.
நீங்கள் அழைக்கும் நபர் வேறொரு நபருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் காத்திருக்கலாம் அல்லது சிறிது நேரம் கழித்து பின்னர் அழைக்கலாம். आपने जिस व्यक्ति को कॉल किया है वो अभी दूसरे कॉल पर व्यस्त है। कृपया प्रतीक्षा करें या कुछ समय पश्चात प्रयास करें। The person you have called is you have called or call again later. நீங்கள் அழைக்கும் நபர் வேறொரு நபருடன் நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
ஆமாம் ஆமாம்.
आप जिस व्यक्ति को कॉल कर रही है वह उत्तर नहीं दे रही है। कृपया कुछ समय पश्चात प्रयास करें। The person you are calling is not answering.
இப்போ யாராச்சும் ஒரு cell வச்சுருந்தா கொடுங்க, கா எடுத்து காட்டுறேன்.
Please try later.
cell இல்லை அப்படி Cell நாங்க எங்க போட்டோ எடுத்துக்கிறது என்னன்னே உனக்கு நியாயமா? என்னன்னே யாருக்கு கஷ்டப்படுற எடுத்து நீ என்ன செய்ய?
கஷ்டப்படுறத எடுக்கணும். கல்லா இப்போ கட்டில் படுத்து கிடக்கான், அப்போ எடுத்து என்ன செய்ய? வேலை செய்து கஷ்டப்பட்டு என்னத்தையும் அப்படி கிராமத்தில் வந்து கஷ்டப்படுறாங்க. நாலு பேத்துக்கு க டவுனுக்குள்ள இருக்கவங்களும் தெரியும்.
அதெல்லாம் நீ தெரியப்படுத்துங்க.
என்னத்த
சொல்லுண்ணே.
எங்கே இருக்க?
இப்போ தான்
இந்த காய்கறி வாங்கிட்டு எப்படி வர போகிறோம் தானே.
ஆ சரி. ஏ வண்டி இப்போ அந்த கொடி போட்டால் உனக்கு வாங்கிட்டு வந்துடுறியா?
நாங்கள் காய்கறி இங்கே வாங்கிட்டுலாம் போகணும் நாங்கள்.
இப்போ யார் இருக்குது? அம்மா நீங்கள் வரீங்களா?
ஆமாம்.
அண்ணே?
அங்கே கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் போயிருக்காரு.
சரி, அப்போ அண்ணன் கூட பேசட்டேன்.
ஆ
சரி வாங்க. தண்ணி இப்போ அரை குண்டுக்கு மேலே வச்சு
சரி சரி.
சரியாக இருக்கும் வர.
நானும் அனுப்புறேன்.
ஏம்மா அந்த போட்டோ எடுக்கிறதுக்காண்டி எத்தனை பேர் லட்சக்கணக்கில் செலவழிச்சுக்கிருக்காங்க. இப்போ இந்த இப்போ அரசியல்வாதியெலாம் வராங்கண்டா சும்மாவா?
ஆமா, போட்டோ எடுத்துக்கிட்டே
இப்போ நம்மளாம் போய் என்னைக்கு நம்ம செல்லில் பார்க்குறது?
வரையில போறையில பேசிக்கிட்டே இருக்குது தானே.
இப்படி எடுத்து பிரபலம் பண்ணி போகிறதாம்மா. இது எடுத்துட்டோம்னா என்றைக்கு இல்லை,
சரி, உங்களையும் பார்த்து கூட
இது நம்ம உங்கள் உங்கள் ஆயுசு காலத்துக்கு உங்கள் பேரம்பேத்தி காலத்துக்கு என்றைக்கும் பார்க்கலாம்.
இல்ல, அதுல கூட நா- நாட்டு.